Hi hello friends, welcome to Dhana's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பன் பரோட்டா தான். எப்படி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நான் சொல்லித்தர மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கவே மாட்டோம் பன் பரோட்டா, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை வந்து இந்த தண்ணி பால் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சொன்ன அளவில் வந்து அரை கிலோ மைதா சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மைதாவுக்கு ஒரு முட்டை, கால் கப் பால் போதும், ஒரு கப் தண்ணி, அந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாவு ஒரு பாக்கெட், அரை கிலோ பாக்கெட் இது மைதா. அதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க மாவை. மாவு வந்து நம்ம பிசையும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாவு ஊற ஊற இன்னும் கொஞ்சம் இலகி கொடுக்கும். அதனால நம்ம மைதா மாவு பிசையும் போது, பரோட்டாவுக்கு பிசையும் போது நம்ம கொஞ்சம் டைட்டாக தான் பிசையணும். ரொம்ப லூஸாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு விரிக்க வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாவு நம்ம பிசைஞ்சதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும் விரிக்கிறதுக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாவு மேலே ஊற்றிட்டு இதை வந்து மூடி போட்டு கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ மாவை நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள் தொட்டாலே. இப்போ இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு இந்த மாவை வந்து நல்லா இழுத்து இழுத்து நம்ம நல்லா மாலிஷ் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா இழுத்து இழுத்து மாவை பிசைங்க. மாவு வந்து நல்லா ஒன்று சேரணும். எல்லா மாவும் நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா இழுத்து இழுத்து மாலிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு பார்க்க நல்லா ஷைனிங்காக கிடச்சிரும். இப்போ இது மேலே லைட்டாக நம்ம எண்ணெய் தடவி மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நம்ம இந்த பரோட்டா செய்ய டைம் எடுக்கும் தான், மாவு ஊற வைக்கிறதுக்கு தான் டைமு. அதுக்கப்புறம் நல்லா ஊறிடுச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. அரை மணி நேரத்தில் மாவு இன்னும் நல்லா ஊறி வந்துடும். இப்போ நீங்கள் இதை கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டெல்லாம் தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம ரெண்டு விரலுக்கு நடுவில் டம்ப் பண்ணி எடுத்திங்கனாலே அழகாக நமக்கு நல்லா ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும்.
இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு நடுவில் நல்லா புல் பண்ணி எடுங்க. ஒரே அளவாகவும் நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது. இப்போ எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துட்டு இது மேலே லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. என்ன இவ்வளோ நேரம் ஊற வைக்க சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அப்போ தான் நமக்கு வந்து மாவு வந்து நல்லா விரிக்க வரும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பை வந்து அது செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அது மேலே கொஞ்சமாக எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கையிலேயே நீங்கள் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இந்த மாவு. இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. நம்ம பரோட்டா அடிக்கலாம் தேவையில்ல. அது கடையில் விரிக்கிற மாதிரி சில பேருக்கு விரிக்க வராது. அதனால் நான் ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி சொல்லி காட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பரோட்டா விரிச்சுக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பரோட்டா விரிச்சிட்டோம். அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ மறு சைடு திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாவு வந்து கிடச்சிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழே இருக்க டைல்ஸே அப்படியே கலர் தெரியுது பாருங்கள். இப்போ இதை அப்படியே லேசாக இழுத்த மாதிரி நீங்கள் எடு எடுத்து விட்டிங்கன்னா நல்லா நீளமாக கிடச்சிரும். அதை லைட்டாக இந்த மாதிரி தட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீளமாக விரியும். அதை வந்து இப்படி சுருட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் விரித்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டினா நல்லா ஃபுல்லாக நல்லா விரிச்சிட்டு நீங்கள் கத்தி வச்சு அப்படியே கோடு போட்டிங்கன்னா நூல் பரோட்டா வரும் அதில். இப்போ இப்போ வந்து நம்ம பரோட்டாவை வந்து பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு பரோட்டாவை வந்து ரொம்ப போட்டு தட்டக்கூடாது. லைட்டாக கையில் இந்த மாதிரி அமுத்தி விட்டால் போதும். பன் பரோட்டா வந்து சின்ன சைஸில் தான் இருக்கும், நல்லா ப்ளஃபியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் மறு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் வந்து தாராளமாக எண்ணெய் ஊற்றி தான் பொரிச்சு எடுப்பாங்க.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கோல்டன் கலரில் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பரோட்டா இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஆனியன் ரைத்தா இது கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். நம்ம ஹோட்டலை மிஸ் பண்ணவே மாட்டோம். இந்த மாதிரி பரோட்டா செஞ்சு சாப்பிட்டா கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.